தூக்கவே முடியல. இந்த மீன் எவ்வளோ இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா போச்சம்பள்ளி பக்கம் புளியம்பட்டி ஏரியில் இருக்கோம். ஏலம் முடிஞ்சதுனால யாருனாலும் மீன் பிடிக்கலாம். தூண்டிலில் மட்டும்தான் பிடிக்கணும். எல்லா ஊர்லேருந்தும் வந்துக்கிறாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ஃபுல்லாக பாப்புலேட்டு மட்டும்தான் மாட்டுது. எங்கே பார்த்தாலும் எல்லாருமே 20 கிலோ 30 கிலோ மீன் ஒரு நாளைக்கு பிடிச்சிட்டு போகிறாங்க. வாங்க எல்லாரும் பாருங்கள், கையில் மாவு தூண்டிலில் போடுறதுக்கு ஃபுல்லாக பாப்புலேட்டு தான்.
மாமா வரணுமா? லேட்டாக வந்துருக்கா.
ஈஸியாக அது முள்ளு பெருசுன்னா
அதான் என்பது ஆயிடுச்சு. என் சட்டு புது சட்டு, அது போயிருந்தா. என் சட்டு புது சட்டு.
ஏய், பண்ணி போன போகுது.
ஏய், போயிருந்தேன். ஆனா போன கட்டுறா.
அதை கழட்டிட்டு தண்ணி எடுத்து கடி போயிடும்.
குறைஞ்சபட்சம் ஒரு 15 மீன் பிடிச்சிருக்குமாண்ணா?
ஏய் ஏய் தம்பி.